ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது வங்கிகள் வந்து பல முறை நம்மளுக்கு வந்து மெசேஜ் அனுப்பி நம்மளுக்கு வந்து இந்த ஓடிபி இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து பகிரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய information, அதாவது ஒரு குறுஞ்செய்தியாக நம்மளுக்கு வந்து ஃபோனில் அனுப்பிட்டுருக்காங்க. ஸோ நம்ம வந்து இன்னுமே ஒரு அவேர்னஸோடு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நம்மளுக்கு டெக்னாலஜி வந்து உயர்ந்துக்கிட்டே வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பாதிப்புகளும் ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. இப்போ நிறைய மோசடிகள் நடக்கிறதால நம்மளுடைய ஓடிபி, நம்மளுடைய தேவை இல்லாத வேறு ஏதாச்சும் ஆப்போடைய லிங்க்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கவனமாக வந்து தவிர்க்கணும். பேங்க்லேருந்து உங்களுக்கு தேவையில்லாத மெசேஜ் எதுவுமே அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எவ்வளோ காசு போட்டிருக்கீங்க, அப்புறம் நீங்கள் எப்போ எடுத்தீங்கன்ற மெசேஜ் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வரும். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள், இந்த லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள், இல்லையாச்சும் நான் இந்த ஓடிபி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரும், நீங்கள் எங்களுக்கு சொல்லணும், அந்த மாதிரி சில மெசேஜஸ்லாம் அவங்க வந்து அனுப்பவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் மெசேஜை நீங்கள் உங்கள் பேங்க்லேருந்து வர மாதிரி நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் தொலைபேசி மூலமாகவோ இல்லைனா நேரடியாக நீங்கள் போயிட்டு பேங்க்கில் வந்து அதுக்கான கிளாரிஃபிகேஷன் கேட்டு அவங்க பண்ண சொன்னால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா, இப்போது அவங்க நீங்களே ஒரு டிசிஷன் எடுத்து எந்த ஒரு லிங்க்கையும் எந்த ஒரு ஓடிபியும் கார்டு நம்பரு யார்கிட்டையுமே எதுவுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. இந்த விஷயத்தில் நிறைய பேர் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்காங்க. இதில் வந்து ஏமாறுறது பார்த்தீங்கன்னா படித்தவங்க தான் வந்து நிறைய ஏமாறுறாங்க. ஏன்னா இப்போது ஆன்லைன்றதால நிறைய வந்து இன்டர்நெட்டு மூலிமா எல்லாமே யூஸ் பண்ணுறதால இது ஓகேவா இருக்கும், இது சரியானதாக தான் இருக்கும்னு சொல்லி டக்கு டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்து ஏமாந்து போயிடுறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் careful ஆக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.